ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். சோமனல் வீடும் பொருளும் தருமமும் சீரியனர் காமமும் என்றிவை நான்கென்பர் நான்கினும் கண்ணனுக்கே ஆமது காமம் அறம் பொருள் வீடு இதற்கென்றுரைத்தான் வாமனன் சீலன் ராமானுசன் இந்த மண்மிசையே. திருக்கச்சி நம்பிகள் வரதராஜ பெருமாள் கூறியவற்றை ராமானுஜரிடம் கூறியவுடனே ராமானுஜர் விடியும் வரை வீடு திரும்பாமலே இருந்து பெரிய நம்பியை கண்டு உபதேசம் பெற காஞ்சியிலிருந்து திருவரங்கம் நோக்கி புறப்பட்டார். திருவரங்கத்தில் ஆளவந்தார் பரமபதம் எய்திய பின்னர் மடாதிபதியாக திருவரங்கர் என்பவர் நியமிக்கப் பெற்றார். திருவரங்கத்தில் ஆளவந்தார் பரமபதம் எய்திய பின்னர் மடாதிபதியாக திருவரங்கர் என்பவர் நியமிக்கப் பெற்றார். எனினும் அவர் ஆளவந்தாரை போன்று சாஸ்திர வியாக்கியானம் செய்யும் ஆற்றல் பெற்றவர் அல்ல. பகவத் கைங்கரியத்தில் பெரும் பொழுதை கழித்த அவர் சிறந்த பண்பாளர். எனவே அவர் எல்லோராலும் கவரப்பட்டார். திருவரங்கர் தம்முடைய சீடர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து ஆளவந்தாரின் ஆவலை பூர்த்தி செய்யும் வகையில் ராமானுஜரை அழைத்து வர வேண்டும் என்ற கருத்தினை எடுத்துரைத்தார். அனைவரும் ஆலோசனையின் பேரில் காஞ்சிக்கு பெரிய நம்பிகளே அனுப்பி வைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. ராமானுஜர் காஞ்சியில் திருக்கச்சி நம்பிகளுடன் இருப்பதையே பெரும்பாலும் விரும்புகிறார். எனவே அவர் தொடர்பினை விட்டு வருவதற்கு ராமானுஜர் சம்மதிக்கவில்லையாயினும் வற்புறுத்த வேண்டாம். தேவரீர் அவருக்கு தமிழ் வேதத்தை ஓதுவித்து மேதையாக்க வேண்டும். பின்னர் அவர் வருவதற்கு மனம் மாற சிறிது காலமாகலாம். எனவே தாங்கள் செல்வதே தக்கது என்று கூறி பெரிய நம்பிகளை காஞ்சிக்கு அனுப்பி வைத்தார். பெரிய நம்பிகள் தம் மனைவியுடன் காஞ்சியை நோக்கி புறப்பட்டார். இரண்டு நாள் வழிநடைக்கு பின் மதுராந்தகம் வந்து சேர்ந்தார். அங்கு எழுந்தருளியிருக்கும் ஏரி காத்த பெருமாள் சன்னதி சென்று பெருமாளை வணங்கி நின்றனர். காஞ்சியை விட்டு திருவரங்கம் நோக்கி சென்று கொண்டிருந்த ராமானுஜரும் மதுராந்தகம் பெருமாள் கோவிலை சார்ந்தார். மதுராந்தகம் திருக்குளக்கரையில் இளைப்பாற தங்கியிருந்த பெரிய நம்பிகளையும் அவருடைய மனைவியும் ராமானுஜர் கண்டார். எவரை காண வேண்டும் என்று புறப்பட்டு கொண்டு வந்திருந்தாரோ அம்மகானுபாவரான பெரிய நம்பிகளின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். கும்பிடப் போன தெய்வம் குறுக்கே வந்ததென்று இருவருமே குதூகலம் அடைந்தனர்.
ராமானுஜா, உன்னை நான் இங்கு காண்பேன் என்று கனவில் கூட நினைக்கவில்லை. இது ஆண்டவன் திருவுள்ளமே என்று பெரிய நம்பிகள் மகிழ்ந்து கூறினார். எல்லாம் எம்பெருமானின் திருவுள்ளமே. அடியவனாகிய நானும் தங்கள் திருவடிகளையே தஞ்சமென்றடைந்து வாழ்வு பெறவே காஞ்சியிலிருந்தும் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறேன். தேவரீர் என்னிடம் அருள் கூர்ந்து என்னை அடியவனாக ஏற்று தீட்சை அளித்து ஆட்கொள்ள வேண்டும் என்று ராமானுஜர் பெரிய நம்பியை வேண்டினார். அப்படியானால் நாம் காஞ்சிபுரம் செல்வோம். அங்கேயே இச்சுப நிகழ்ச்சியை செய்து முடிக்கலாம் என்று பெரிய நம்பிகள் கூறினார். இதை கேட்ட ராமானுஜர், அடியேனுக்கு ஒரு கணமும் தாமதியாது அருள் புரிதல் வேண்டும். ஆளவந்தாரை கண்டு தரிசிக்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேனே, அந்த எண்ணம் பலித்ததோ? நான் வருவதற்குள் அவர் பரமபதம் அடைந்து விடவில்லையா? எது எப்போது எப்படி நடக்கும் என்பதை யாரே அறிவார்? எனவே அடியேனை இப்பொழுதே சீடனாக ஏற்றருள வேண்டும் என்று திடசித்தியுடன் வேண்டிக் கொண்டார். ராமானுஜரின் மன வைராகியத்தைக் கண்டு பெரிய நம்பிகள் பெரிதும் வியப்பும் மகிழ்ச்சியும் கொண்டார். உடனே ஏரிக்காத்த பெருமாளின் திருக்குளக்கரையில் மணம் வீசிக் கொண்டிருந்த மகிழ மரத்தின் நிழலில் விதிப்படி சுப நிகழ்ச்சிகளை செய்யத் தொடங்கினார். தீட்சைக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் பெரிய நம்பிகள் செய்தார். ஓமத்தீ வளர்க்கப்பட்டது. காலதாமதம் செய்யாமல் உடனே தமக்கு பஞ்ச சம்ஸ்காரம் செய்தருளுமாறு ராமானுஜர் வேண்டி நின்றார். பஞ்ச சம்ஸ்காரம் இவ்வாறே செய்யப்படுகிறது. ஒன்று தாப சம்ஸ்காரம். வலத்தோளில் சக்கரமும் இடத்தோளில் சங்கும் தரிப்பது. இரண்டு புனிற்ற சம்ஸ்காரம். முத்திரைகளை தியானித்து திருமண் காப்பு அணிதல். மூன்று நாம சம்ஸ்காரம். அடியவன் எனும் பெயரை ஏற்றல். நான்கு மந்திர சம்ஸ்காரம். ஞான ஒளி நல்கும் மந்திரத்தை உபதேசித்தல். ஐந்து யாக சம்ஸ்காரம். யக்ஞம் எனும் திருவாராதனத்தை நியமித்தல். இவ்வைந்தும் பெற்றவரே ஸ்ரீ வைஷ்ணவர் என்னும் பெருமைக்குரியவர். ஐந்து சம்ஸ்காரங்களையும் பெற்றவரே ஆச்சாரியர் என்று அழைக்கப்படும் தகுதியை பெற்றவர். இவ்வைந்து சம்ஸ்காரங்களையும் ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள் பிரசாதித்தருளினார். ஆளவந்தாரின் திருவடிகளையே தியானித்து வருமாறு பணிந்தருளினார். தீட்சை பெற்ற ராமானுஜர் மதுராந்தக பெருமாளின் மலரடிகளை வணங்கியவராய் தமது குருவுடனும் குரு பத்தினியுடனும் காஞ்சி நகர் வந்தடைந்தார். பெரிய நம்பிகளின் வரவறிந்த திருக்கச்சி நம்பிகள் மிகவும் மகிழ்ந்து அவரை சந்தித்து ஆனந்த பரவசமடைந்தார். ராமானுஜரின் வேண்டுகோளின்படி தஞ்சமாம்பாளுக்கும் பெரிய நம்பிகள் சமாச்ரயணம் செய்தார்.
தாம் இருந்த திருமாளிகையின் மேல் பகுதியை தம் ஆச்சாரியராகிய பெரிய நம்பிகளுக்கு வாழ்விடமாக்கி ராமானுஜர் ஒதுக்கி தந்தார். ஆச்சாரியரின் குடும்ப நிர்வாக பொறுப்பை முழுவதுமாக தாமே ஏற்று கவனித்து வந்தார். பிறகென்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் காணலாம். ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். இந்த காணொளியை கண்டமைக்கு மிக்க நன்றி. தவறாமல் லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்யுங்கள். ஓம் நமோ நாராயணாய.